இல்லையா? அப்ப ஒன்னாகாம இருப்பதற்கு காரணம் வந்து நம்முடைய பிடிவாதம் அல்லது நம்முடைய அறியாமை. ஒண்ணும் நமக்கு மார்க்கத்தை பத்தி பேசிக்கான கொள்கை நமக்கு தெரியல, அல்லது தெரிஞ்சா கூட நான் எப்படி எங்க அப்பா மாட்டேன் நான் மாத்துவேங்கிற ஒரு பிடிவாதம். அப்ப அறியாமையோ பிடிவாதமோ இந்த காரணத்தினால நம்ம ஒன்று கூட முடியலையே தவிர எல்லாரும் ஒரே மாதிரி தொழ முடியாதா? தொழலாம். எப்ப தொழலாம்? Quran Hadhees ல உள்ளதுக்கு எல்லாரும் கட்டுப்படுவோம் வர்றீங்களா? Thowheedh ஜமாத்துடைய தொழுகை முறையும் விவாதத்துக்கு உட்படுத்துவோம். தப்பா இருந்தா நாங்க மாத்திக்கிறோம், நீங்க மதுஹப் தொழுகையும் கொண்டு வாங்க, தப்பா இருந்தா நீங்க மாத்திக்கிறோம் வர்றீங்களான்னு கேளுங்க. அப்படி Thowheedh ஜமாத் வர ரெடியா இருக்கு, அவங்க வர ரெடியா இருக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. விவாதம் செய்து டிஸ்கஸ் பண்ணி இது Quran Hadhees க்கு மாற்றமா இருந்தால் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டால் இன்றைக்கு எந்த ஜமாத்தால் வருமா? ஒரு ஜமாத்தை இஸ்லாமிய சகோதரர் வருத்தப்படக்கூடாது. ஜமாத்தை இஸ்லாமிய சகோதரத்தை போய் உங்க கொள்கை சிலது இருக்கிறது, அதுல தவறும் இருக்கலாம், நம்ம ஆய்வுக்கு உட்படுத்துவோம், தவறு இருந்தா நீங்க விட்டுருங்க, சரியா இருந்தா நாங்களும் அதை ஏத்துக்கிறோம், வாங்கலாம் பேசுவோம் அப்படின்னு சொன்னா அவர் வருவாருன்னா வரமாட்டார். ஏன் வரமாட்டாரு? அது எப்படி எங்க மௌதூதி சொன்னதுல அது எப்படி தப்பு இருக்கு, அது எப்படி நாங்க மறுபரிசீலனை செய்வோம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதே மாதிரி தப்லீக் ஜமாத்துக்காரர்கிட்ட போய் கேளுங்க, நீங்க தப்லீக்ல இருக்கிறீங்க, நல்ல காரியமும் செய்றீங்க, அதுல சில தவறானது இருக்கிறது, நம்ம அதை ஆய்வுக்கு உட்படுத்துவோம், எது சரியோ அதை நாங்களும் சேர்ந்து செய்யறோம், எது தவறு நீங்க அதை விட்டுருங்க அப்படின்னு ஒரு ஆய்வுக்கு வாங்கன்னு கேட்டா, நீ யாரு என்னை ஆய்வு பண்றதுக்கு, எங்க இல்லியாசு மௌலானாக்கு மேல நீ என்ன பெரிய ஒரு ஆளா அப்படின்னு என்ன செய்வாங்க அவங்க நம்மள்ட்ட கேட்டுருவாங்க. அதே நேரத்துல வந்து Thowheedh ஜமாத்துல வந்து கேளுங்க, Thowheedh ஜமாத்துல சில தப்புகள்லாம் இருக்குன்னு நாங்க நினைக்கிறோம், ஆய்வுக்கு உட்படுத்துவோம், சரியானதை செய்வோம், தவறானதை விட்டுருவோம் கூப்பிட்டா நாங்க ரெடிங்கிறோம். வித்தியாசம் உங்களுக்கு வழங்குதா? யார் ரெடிங்கிறாங்க? Thowheedh ஜமாத்துல உள்ளவங்க நாங்களே ஒரு சொல்ற விஷயம் வந்து இன்னைக்கு 10 வருஷமா நாங்க சொன்ன ஒரு விஷயம் இன்னைக்கு தவறுன்னு சுட்டி காட்டினால் இன்னைக்கு விட்டுருவோம், அது பரிசீலிக்க நாங்க ரெடிங்கிறோம். Thowheedh ஜமாத்துல உள்ள ஒவ்வொரு அதான் கொள்கையே. இதுலதான் எல்லா ஜமாத்திலும் வேறுபடுறோம். எல்லா ஜமாத்திலும் Thowheedh ஜமாத் எங்க வேறுபடுதுன்னு கேட்டா, யாருடைய ஃபத்வாவுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், யாருடைய கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம், எத்தனை வருஷமாக சொன்னதா இருந்தாலும் நாங்க முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம். நாங்கள் சொல்வதிலும் தவறு இருக்கலாம், ஆனா இருக்கலாம்னா ப்ரூவ் பண்ண விட்டுருவோம். நீங்க வாங்க, நாங்க சரின்னு நினைச்சு ஒண்ணு செய்யறோம், தவறுன்னு உங்கள்ட்ட ஆதாரம் இருந்தா கொண்டு வாங்க, நாங்க மாத்திக்கிறோங்கிறோம். அதை கொண்டாந்து மாத்திட்டோம்னா நாங்க ஒன்னாயிரமா இல்லையா? ஒண்ணு எங்க தவறை சுட்டி காட்டி நிரூபிக்கிறதுக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்க, அவங்க தவறை சுட்டி காட்டி நாங்க நிரூபிக்க கூப்பிட்டாலும் மாட்டேங்கிறாங்க. இப்ப குழப்பத்துக்கு காரணம் நம்மளா? Thowheedh ஜமாத் தான் வழியை நல்லா எடுத்து வச்சுட்டோமே. நீங்க என்ன கேள்வி கேட்கிறீங்களோ அது அதனுடைய ஆன்சர் தான் Thowheedh ஜமாத்துடைய செயல்பாடுகள். எங்களுடைய ஆன்சரே என்ன? நாம நிச்சயமா ஒன்றுபடத்தான் வேணும். எப்படி ஒன்றுபடணும்? Quran ல உள்ளபடி நம்ம ஒன்றுபடணும், ரசூலுல்லாஹ் சொன்னபடி ஒன்றுபடணும். நாங்களும் எங்க தப்பா இருந்தா நாங்க மாத்திக்க ரெடியா இருக்கிறோம், நீங்களும் ரெடியா இருக்கிறீங்களா நான் கேட்கிறோம்ல. இதுவே அந்த ஒற்றுமைக்கு ஏற்படுத்துவதற்கான ஒரு பேசிக்கை தான் நாங்க சொல்றோம். அதனால நீங்க சொல்றபடி உலகமெல்லாம் ஒரே மாதிரி வரலாம், வர முடியும். எப்ப முடியும்? இந்த அடிப்படையை நம்ம எல்லாரும் ஒத்துக்கொள்ளணும். எந்த அடிப்படை? நாங்க செய்யற காரியத்திலும் தவறு இருக்கலாம், அதை சுட்டி காட்டினால் மாற்றிக்கொள்வோம். இதை வெளிப்படைய ஒவ்வொரு இயக்கமும் சொல்லிட்டு அதுக்கு முன் வர சொல்லுங்க.
எல்லா இயக்கமும் ஒன்னாகி போயிடும். கலைச்சு விட்டு ஒரே இயக்கமாயிரலாம், மட்டும் போயிருமா மாட்டேங்கிறாங்க எல்லாரும். நாங்க மட்டும் அது ரெடின்னு சொல்றோம். இது வந்து குழந்தைகளை கழுவுறது சம்பந்தமாக நீங்க கேக்குறீங்க. குழந்தைகளை கழுவுறது மேற்ற விட்டுட்டு பொதுவாக பெரிய ஆளை கூட வச்சுக்கிருவோம். மர்மஸ்தானத்துல வந்து கைப்பட்டால் ஒழு முறியுமா முறியாதா, இதுதான் டாபிக். அது குழந்தையா இருக்கட்டும் பெரிய ஆளா இருக்கட்டும். முதல்ல இது சம்பந்தமா மார்க்கம் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு விதமான Hadhees இதுல வருது. அதனால கருத்து வேறுபாடு காரணம். ரெண்டு விதமா Hadhees வருது. என்ன வருதுன்னு கேட்டா, மண் மஸ்ஸ தக்கரஹு ஃபல்யத்தவல்லோ, யார் ஒருத்தர் வந்து தன்னுடைய மர்மஸ்தானத்தை தொடுகிறாரோ அவர் ஒழு செய்து கொள்ளட்டும். அவருடைய மர்மஸ்தானத்தையே அவர் வந்து கைப்பற்றுச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்யட்டும், ஒழு செய்யட்டும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது ஒரு Hadhees. இன்னொரு Hadhees என்ன வருதுன்னு கேட்டா, இந்த மாதிரி ஒருத்தருடைய உறுப்புல வந்து கைப்பட்டுட்டா ஒழு செய்யணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுவும் உன்னுடைய உறுப்பு தானப்பா, அதுவும் எத்தனை உறுப்பு மாதிரி கை கால் மாதிரி அது ஒரு உறுப்பு, உறுப்புக்கு உறுப்பு தொட்டதுனால எப்படி ஒழு செய்யணும், அது ஏன் செய்யணும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஹல்ஹிய இல்லா பிலாத்து மின்க, அதுவும் உன்னுடைய உறுப்புல ஒரு உறுப்பு தானே, அதுக்கே ஒரு ஒழு செய்யற அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப ரெண்டு Hadhees வருது. எப்படி வருது? உறுப்பை தொட்டா ஒழு செய்யுங்க. அதுல கூட என்ன வருதுன்னு கேட்டா அவர் உறுப்புக்கு தான் வருது, ஒருவர் தன்னுடைய உறுப்பை தொட்டாருன்னு தான் வருது, அதனால குழந்தைக்கெல்லாம் வரல. அப்ப இதுல என்ன மேட்டர்னு கேட்டா, யார் வந்து உறுப்பை தொட்டாரோ ஒழு செய்யட்டும் ஒண்ணு, உறுப்புங்கிறது எல்லா உறுப்பும் அது ஒரு உறுப்பு தானே, அதுக்கு ஏன்பா ஒழு செய்யற அப்படின்னு ஒண்ணு. இப்ப ரெண்டுமே வந்து சமமான அந்தஸ்தில் உள்ள Hadhees தான். இதை ஏத்துக்கிட்டா அதை மறுக்கிற மாதிரி வரும், அதை ஏத்துக்கிட்டா இதை மறுக்கிற மாதிரி வரும். ஆனால் அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முரண்பட்டா சொல்லியிருப்பாங்க? முரண்பட்டு சொல்லியிருக்க மாட்டாங்க. நம்ம என்ன பண்ணலாம்னு கேட்டா, முரண்பாடு இல்லாம அந்த ஹதீஸை இந்த ஹதீஸை ஒன்னா வச்சுக்கிட்டு ரெண்டுக்கும் இணக்கமான ஒரு முடிவுக்கு வரலாம். அது இதை சொல்லுகிறது, இது இந்த கருத்தை சொல்லுது அப்படின்னு பிரிச்சு எடுத்தோம்னு சொன்னா ரெண்டு ஹதீஸுக்குமே செயல் வடிவம் கொடுத்துடலாம். எப்படி அதை பிரிக்கிறதுன்னு கேட்டா, இப்ப அந்த உறுப்பு இருக்கு பாருங்களேன், அந்த உறுப்பை பொறுத்த வரைக்கும் அந்த உறுப்பு என்பதை கவனத்துல கொண்டு கையை கொண்டே வைக்கிறதுங்கிறது வேற. சாதாரண மற்ற உறுப்புடைய பக்கங்களுக்குள்ள எறும்பு கடிச்சா நான் என்ன செய்வேன்? தட்டி விடுவேன். இதே மாதிரி அந்த உறுப்புல எறும்பு கடிச்சா என்ன செய்வோம்? தட்டி விடுவோம். அப்படி தட்டி விடும்போது அந்த உறுப்புங்கிற அடிப்படையில அதை செய்யறோம் இல்ல, எறும்பு கடிக்குதுங்கிற அடிப்படையில செய்யறோம். அப்ப அது ஒரு உறுப்பு தானே, மற்ற உறுப்பு மாதிரி தானேங்கிற ஒரு அடிப்படையில கைகள் படுமையானால் அப்ப என்ன செய்யாது? ஒழு முடியாது. அப்படி இல்லாம சில பேர் என்ன செய்வாங்க, அந்த கையை வச்சு எறும்பு கடிக்கா ஒண்ணும் கடிக்காது, சும்மாவது அந்த உறுப்புல கையை விட்டு ஏதாவது செய்யறாங்கன்னு வைங்க. அப்ப இது வந்து அந்த உறுப்புக்காகத்தான் செய்யறான். அது மாதிரி விரல் அப்படி செய்ய மாட்டேங்கிறான், கையெல்லாம் அப்படி செய்ய மாட்டேங்கிறான். அப்படிலாம் இல்லாம அந்த மாதிரி ஒரு அடிப்படையை டச் பண்ணாங்கன்னு சொன்னா ஒழு முடியும். அப்ப அந்த உறுப்பை தொட்டா ஒழு செய்யணும் என்பது அந்த மாதிரி தொடுவதற்கு உரியது.
அதுவும் உன்னுடைய உறுப்பு தானே என்பது இந்த மாதிரி தொடுவதற்கு உரியது. இப்ப ரெண்டு Hadhees நம்ம அமுலுக்கு வந்துருச்சு. இதை ஏத்துக்கிட்டு அதை மறுத்து Hadhees ல முரண்பாடும் வரல. அது என்று ரசூலுல்லாஹ்வுடைய இந்த வார்த்தையே விளக்குதுல, அதுவும் உன்னுடைய உறுப்பு தானே என்ன அர்த்தம்? மற்ற உறுப்புடைய இடத்தில் அதை வைத்து நீ தொட்டால் அது ஒரு பிரச்சனை இல்லை. அந்த உறுப்புடைய பர்பஸான ஒரு அடிப்படையில் நீ தொட்டால் அது வந்து நீ வந்து அது ஒழு முடியும் அப்படிங்கிற அடிப்படையை புரிஞ்சுக்கிட்டோம்னு சொன்னா, இப்ப குழந்தைய குளிப்பாட்டுறீங்க, குழந்தைய கழுவுறீங்க. அப்ப கழுவக்கூடிய நேரத்துல வந்து கைப்படுதுன்னு வைங்க, அது அந்த மாதிரி ஒரு நோக்கத்துல ஒரு தாய் வந்து அந்த உறுப்புடைய முக்கியத்துவம் அப்படியே அந்த கை வைப்பா? அப்படி வைக்க மாட்டான். என்ன வைப்பா? உடம்பு பூரா தேய்ச்சி விடும்போது அது ஒரு உறுப்பு தானே, எல்லா உறுப்புனையும் அழுக்கு போற மாதிரி அந்த உறுப்புனையும் அழுக்கு போட்டு அந்த மாதிரி தான் அதை கை வைக்கும் பொழுது அந்த உறுப்புடைய பயன்பாடு, அந்த உறுப்புடைய அம்சத்தை எல்லாம் கருத்துல ஒரு தாய் கொள்ளவும் மாட்டான். குழந்தைய வந்து தாய் தானே குளிப்பாட்டுவா, தாப்பன் தானே குளிப்பாட்டுவான். அப்ப அந்த மாதிரி உள்ள ஒரு அடிப்படையில கைப்படுமையானால் அது வந்து பிரச்சனை, அது வந்து ஒழு முறிக்காது. வேற மாதிரி வந்த அடிப்படையில் இருக்குமே ஆனால் முறிக்கும். இதை விளங்கிட்டீங்கன்னா குழந்தை பெரிய ஆள் எல்லாத்துக்கும் உள்ள சட்டம் விளங்கி போயிடும்.
அதாவது நீங்க எழுதுற ஒரு ஆர்டிகலை பத்தி தான் என்னோட கேள்வி சந்தேகம். மார்ச் 1999 ஹிஜ்ரி 1419 அல் முபீன்ல ஆசிரியர் வந்து PJ Hamid Bakri, Mohammed Usman, J S Rifai. தலைப்பு வந்து அமீர் ஓர் ஆய்வு. அதாவது துணை ஆசிரியர் சையீத் இப்ராஹிம். அதாவது அமீருக்கு கட்டுப்படுவது இபாதத் போல வலியுறுத்தப்பட்டுள்ளது. ரிசாலத் கிலாபத் தலைப்பின் கீழ் சமூக ஆட்சி தலைவர் ஆன்மீக ஆட்சி தலைவராக நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வின் தூதர் இருக்கிறார்கள். அடுத்தது அல்லாஹ்வின் தூதர் என்பதின் கருத்து இபாதத்களை நடைமுறைப்படுத்துவது மட்டும் அல்ல, அல்லாஹ்வின் கட்டளைப்படி ஆட்சி செலுத்துவது என்ற பொருளும் அதில் உண்டு. ரிசாலத் நுபுவத் என்பதில் ஆட்சியும் அடங்கும். நபி வழியிலான ஆட்சியை கிலாபத் என்றும் ஆட்சியாளரை கலீஃபா என்றும் குறிப்பிடுகிறோம். நபித்துவ வழியில் ஆட்சி செலுத்துவதற்கே கிலாபத் என கூறப்படுகிறது. இஸ்லாமிய ஆட்சியில் ஒரு தலைவர், அவர் கலீஃபா, அமீருல் மோமினீன், அதிகாரிகளை நியமிப்பார். அவர்தான் அமீர்கள். முடிவுரை: இஸ்லாமிய சமூக அமைப்பில் உலகம் முழுவதும் ஒரே ஆட்சிதான் நடக்க வேண்டும். அந்த கலீஃபாவின் பிரதிநிதிகளாக அமீர்கள் நியமிக்கப்படுவர். இந்த கட்டுக்கோப்பு சிதையக்கூடாது. மனிதன் என்ற முறைக்கு ஆளுநர் தவறு செய்தாலும் இதற்காக புரட்சி செய்தால் ஒற்றுமை சிதறும், நாடுகளாக முஸ்லிம்கள் பிரிந்து விடுவர். இப்படி நடக்கக்கூடாது. இதனால் தான் அமீருக்கு கட்டுப்படுவதை Islam கடமையாக்கியுள்ளது. வாசியுல்லாஹ வாசியுர் ரசூல் வசியுல்லாஹ வசியுர் ரசூல உலில் அம்ரு மின்கும். உடையவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் உள்ளவர்களே. இது இதன் கருத்து, இதில் இரண்டாம் கருத்து இல்லை என்று இந்த உங்க 1999 அல்முபீன்ல உங்களை வழக்கமா எழுதிருக்கீங்க. இப்ப இந்த கருத்துக்கு அப்படியே மாற்றமா சொல்லியிருக்கீங்க. இதை வந்து மெயினா வந்து இதை Islam த்துல கடமைன்னு சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் இப்ப மாற்றமா சொல்றீங்க எனக்கு புரியல. இதை பத்தி உங்க விளக்கம் தேவை. அடுத்தது வந்து ஜமாத்துக்கு வந்து அமீர்கள் உள்ளார்கள்.